வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் கும்பகோணத்திலிருந்து திருப்பனந்தாளுக்கு செல்லும் வழியில் திருப்பனந்தாளுக்கு முன்பாக வலதுபுறத்தில் சேங்கனூர் என்ற ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு சத்தியகிரீஸ்வரர் சிவாலயம் தான் இந்த கோவில். கும்பகோணத்திலிருந்து சுமார் 19 கிலோமீட்டர் தூரத்தில் சேங்கனூரில் இவ்வாலயமானது அமைந்திருக்கு. இந்த கோவில் ஒரு மாட கோவிலாகும். இந்த கோவிலை கட்டியவர் கோச்செங்க சோழன். இங்குள்ள மூலவர் சத்தியகிரீஸ்வரர், தாயார் பேரு சகிதேவி அம்மை, தல விருட்சம் ஆத்தி மரம். இங்குள்ள தீர்த்தம் சத்திய புஷ்கரணி தீர்த்தம். இந்த கோவிலானது திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாகும். இந்த கோவிலில் தான் சண்டிகேஸ்வரர் அவதரிச்சிருக்காரு. சோழ மன்னர்கள் முடிசூடும் பொழுது இந்த ஸ்தலத்துக்கு வந்து தான் முடிசூடியிருக்காங்க. இந்த ஸ்தலத்தை பற்றி பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஓம் ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வாகர்த்தாவ சம்பிருத்தோ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகதః பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. கற்பக விநாயகம் பஜே மகாகணபதே. எல்லாம் வல்ல மகாகணபதி துணை கொண்டு உணருளாலே அவன்தாள் வணங்கி வார்த்தைக்கிணங்க சகி தேவி அம்பிகா சமேத சக்திகிரீஸ்வரர் ஆலயம் என்று சொல்லக்கூடிய திருசேஞ்சலூர் ஆலயத்தின் தல சிறப்பு மற்றும் தல வரலாறை காண இருக்கிறோம். இந்த சிவாலயமானது முன்னொரு காலத்தில் கோச்செங்க சோழனால் கட்டப்பட்ட மோடக்கோவிலாகும். சண்டிகேஸ்வர அவதார ஸ்தலம் மிக சிறப்பு வாய்ந்தது என்னவென்றால் சண்டிகேஸ்வர அவதார ஸ்தலம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு பகுதி இந்த கோயிலில் இருக்குது. பஞ்சமூர்த்தியில் சண்டிகேஸ்வரர் பிரதானமாக இருக்கார். சண்டிகேஸ்வரர் பூஜை பண்ணாதான் அந்த சிவாலயத்துக்குள்ள பலன் சிவபாக்கியமானது கிடைக்கும். அதனால தான் எல்லா கோவில்லையுமே சண்டிகேஸ்வரரை பிரதானமாக பூஜை பண்ணுறா.
அதனால தான் இங்கே வந்து சண்டிகேஸ்வரர் அவதார ஸ்தலம். சண்டிகேஸ்வரர் அர்த்தநாரியாக இருக்கார். இங்கே சண்டிகேஸ்வரர் அப்பா யக்ஞதத்தன்னு பேர், அவங்க அம்மா பேர். இரண்டு பேருமே வந்து ரொம்ப மிகவும் கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து வராங்க. வந்து ஒரு ஒரு இடத்துலையே ஒரு ஒரு ஊர்லேயே தங்கி பூஜை பண்ணி ஒரு ஊர்லேயே இருந்து அவங்களுடைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பூர்த்தி பண்ணிட்டு கடைசியாக அந்த திருசேஞ்சலங்கிற ஊருக்கு வராங்க. வரும்பொழுது அவங்க முழு மாத கர்ப்பிணியாக இருக்காங்க. அப்படி இங்கே வரும்பொழுது கோச்செங்கட் சோழன் சிபு சக்கரையை பொறுத்தவரை மாடக்கோவில் 70 மாடக்கோவிலில் 67 சிவாலயமும் 3 வைஷ்ணவாலயமும் கட்டியிருக்கார் அவர் கோச்செங்கட் சோழன் சிபி சக்கரவர்த்தி. 41வது மாடக்கோவில் இது. சக்திகிரி, நவகிரியில் ஒரு கிரி சக்திகிரீஸ்வரன் சுவாமி பேர். அம்பாள் பேர் சகி தேவின்னு பேர். சகினா தமிழில் தோழின்னு அர்த்தம். அம்பாள் இங்கே வந்து எல்லாருக்கும் தோழியாக இருந்து அனுகிரகம் பண்ணுறாங்க. சகி தேவின்னு அம்பாள் பேர். சகிதேவி அம்பிகா சமேத சக்திகிரீஸ்வரர் சர்க்குணேஸ்வரர். இங்கே வரவங்க எல்லாருமே ஒரு சர்க்குணத்தோட வெளில போகிறாங்க. எந்த விதமான நம்ம ஒரு சங்கல்பம் பண்ணும்போது சொல்லுவோம், க்ஷேமஸ்தைரிய தைரிய வீரிய விஜய ஆயுகோ ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தர்ம அர்த்த காமிய மோக்ஷ சதுர்வித பல புருஷார்த்த சித்தியர்த்தம், இந்த ஆறு விதமான கர்மங்களை ஒழிச்சிட்டு இங்கேருந்து பக்தி பரவசத்தோட சுவாமி நல்ல எண்ணங்களோட துர்புத்தி நிவர்த்தியர்த்தம் சத்புத்தி பிராப்தியர்த்தம் அப்படிங்கிற ஒரு சமஸ்கிருத வார்த்தை சொல்லுவோம். அதாவது துர்புத்தினா கெட்ட எண்ணங்கள்லாம் அழிஞ்சிட்டு சத்புத்தி பிராப்தியர்த்தம் நல்ல எண்ணங்களோட கோயிலை விட்டு வெளில போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த தர்மார்த்த காமிய மோட்ச சதுர்வித பல புருஷார்த்த சித்தியர்த்தம்னு சொல்கிறோம். அது மாதிரி அம்பாள் இங்கே வந்து தோழியாக இருந்து அனுகிரகம் பண்ணுறதுனால அம்பாளுக்கு சகி தேவின்னு பேர். கோச்செங்கட் சோழன் கட்டப்பட்ட மாடக்கோவிலில் 67 மாடக்கோவிலில் 41வது சிவாலயம் இது. திருஞான சம்பந்தால் பாடப்பட்ட ஸ்தலம். இது ஒன்று விசேஷம் என்ன அப்படின்னா, எல்லாமே இங்கே வந்து நூலடைந்துன்னு ஆரம்பிக்கும். அதே மாதிரி பீரடைந்து எல்லாமே அடைந்து அடைந்துன்னு தான் இந்த பாட்டில் முடியும். என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு தேவையானதெல்லாம் சுவாமி நமக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். நம்ம அதை வந்து சுவாமி மூலமாக சுவாமி மார்க்கத்தில் ஆன்மீகத்தோடு போய் அதை நம்ம சென்றடையணும்னு சொல்லிட்டு தான் எல்லாமே அடைந்து அடைந்துன்னு வரும். அந்த பாட்டானது பின்னாடி இருக்குது, அது அப்புறமா சொல்லுவோம். அதன்படியாக இப்போ சக்திகிரீஸ்வரர் சர்க்குணேஸ்வரர் சுவாமிக்கு வந்து தமிழில் பதவி தரும் பரமன்னு ஒரு பேர். என்ன காரணம், எதனால் அந்த பேர் வந்தது அப்படின்னா, சண்டிகேஸ்வரர் அவதார ஸ்தலம் அப்படிங்கிறது முன்னாடியே சொல்லியிருந்தோம். அதுபோல் சண்டிகேஸ்வருடைய அப்பா அம்மா வந்து இந்த ஊருக்கு வராங்க. வரும்பொழுது நிறைய மாத கர்ப்பிணியாக வராங்க. மிட் நைட்டில் வந்ததுனால அவங்களால எங்கேயும் போக முடியல. கோச்செங்கட் சோழனுக்கு வந்து வெண்குஷ்டம் வந்து கஷ்டப்படுறார். வெண்குஷ்டம் வந்து கஷ்டப்படும் போது சுவாமி வந்து சொப்பனத்தில் வந்து சொல்கிறார், இது மாதிரி சிவாலயங்கள் கட்டி நீ கும்பாபிஷேகம் பண்ணால் உனக்கு இந்த வெண்குஷ்டமாகும், நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி வந்து இப்போ சொப்பனத்தில் சொல்கிறார். அதன் பொருட்டாக அவர் ஒரு ஒரு சிவாலயமாக மாடக்கோவிலாக கட்டி அவர் வந்து கும்பாபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்கார். இங்கே வரும்பொழுது சொப்பனத்தில் அந்த வெண்குஷ்டம் நான் இவ்வளோ கோவில் கட்டிட்டேன், எனக்கு வெண்குஷ்டம் நிவர்த்தி ஆகலைன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கும்பொழுது சொப்பனத்தில் சுவாமி சொல்கிறார், ஒரு மகான் பிறக்க இருக்கிறார், அவர் பிறந்த ஒன்றுமே உனக்கு அந்த வெண்குஷ்டமாக நிவர்த்தி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொப்பனத்தில் சொல்கிறார். அதே மாதிரி பாதி ராத்திரியில் வரும்பொழுது இந்த ஊர் பக்கம்லாம் எல்லாம் ஊருக்கு வழி தெரியாமல் ஒரு நிறை மாத கர்ப்பிணியாக வரும்போது அந்த வயிற்று வலி அதிகமாகிடுது. அங்கே உதவுறதுக்கு யாருமே ஆள் இல்லை. சுவாமியை நோக்கி பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அவர் அப்பா பேர் வந்து யக்ஞதத்தன்னு பேர். அதாவது இந்த சேஞ்சலூர் கிராமம் அப்படிங்கிறது 360 அந்தணர்கள், அதாவது 360 பிராமணர்களால் இருக்கப்பட்டது இந்த ஊர். யக்ஞதத்தம் அப்படின்னா அவங்க வந்து யஜ்யம் மட்டும் பண்ணுறாங்க. யஜ்யம்னா யாகங்கள்னு பேர். இந்த 360 அந்தணர்களும் டெய்லியும் வந்து யாகம் பண்ணுவாங்க. அதனால தான் அந்த காலத்தில் மாதம் மும்மாறி மழை பெய்தது காரணம் என்னென்னா யாகங்கள் பண்ணதுனால மழை அதிகமாக இருந்தது. இப்போ யாகங்கள்லாம் கம்மியாக இருக்கிறதுனால இந்த கலியுகத்தில் கலியுக தர்மப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நம்மெல்லாம். அப்போ அந்த யக்ஞதத்தன் அப்படிங்கிற ஒரு பேரே யக்ஞதத்தன் தான் பேர், வேறு எந்த பேருமே கிடையாது. அவருக்கு என்ன காரணம்னா யஜ்யங்கள் மட்டுமே அவர் பண்ணார். யஜ்யம் தான் அவருக்கு முதல் சிந்தனையே. நம்ம எழுந்திருக்கிறோம் கிளம்ப, நம்ம நன்றாடம் நம்ம என்னென்ன செய்கிறோமோ அதன்படி அவர் இல்லாமல் காலைல எழுந்ததுலேருந்து சுவாமியோடைய நினைப்பு மட்டும்தான் அவருக்கு. சுவாமிக்கு யஜ்யம் செய்யணும், சுவாமிக்கு ஹோமம் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த எண்ணப்பிலேயே வாழ்ந்துட்டு இருக்கறனால யஜ்ஞதத்தன்னு பேரே வந்துடுது அவருக்கு. அப்படி இருக்கும்போது சுவாமி நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கும்போது அம்பாள் என்ன பண்ணுறா, ஒரு விறகு சுமந்துட்டு பாதி ராத்திரியில் வரா. வந்து என்ன உங்களுக்கு பிரச்சனைங்கும் போது இந்த மாதிரி நிறைய மாத கர்ப்பிணியாக இருக்கா, இங்கே பிரசவம் பார்க்குறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னா நான் பார்த்து கொடுன்னு சொல்லிட்டு அம்பாள் வந்து இங்கே பிரசவம் பார்த்து கொடுக்குறா. அவங்க பவித்ரைன்னு பேர், யஜ்ஞத்தோட மனைவி பேர் பவித்ரை. பிரசவம் பார்க்கும்போது அந்த சண்டிகேஸ்வரர் ஜனனம் ஆகிறார். அதாவது சண்டிகேஸ்வரர் இயற் பேர் விசாரசர்மன்னு பேர். அவர் ஜனனம் ஆகும்போது அந்த வெண்குஷ்டமான ராஜாக்கள் நிவர்த்தி ஆகிடுது. குழந்தைய வாங்கி கையில் எடுத்து கொடுத்துட்ற அம்பாள், அதாவது அம்பாள் தான் அங்கே வரா. வந்து சகிதேவிங்கிற பேர், அதனால் சகினா தோழின்னு சொன்னான்னா அதனால் அம்பாள் தோழியாக இருந்தால் அந்த பிரசவத்தை பார்த்து கொடுக்குறா. பார்த்து கொடுத்ததுனால அம்பாள் என்ன பண்ணுறா, பார்த்துக்க அந்த கோயில குழந்தைய வாங்கினதான் அவருக்கு தலைக்கால் புரியலை. ஆண் குழந்தை பிறந்ததுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காள். அம்பாள் கிளம்பி போயிடுறா. அந்த பெண்ணாக வந்தவ கிளம்பி போயிடுறா. கொஞ்ச நேரம் நிதானத்துக்கு வந்த அப்புறம் அவர் பார்க்குறார், யார் பிரசவம் பார்த்தது என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு அவர் மறுநாள் காலத்தில் போய் மன்னனை பார்ப்போம் அப்புறம் காலைல குழந்தை ஆச்சுன்னு மன்னன்ட்ட போகிறார். போகும்போது இந்த மாதிரி காலம்புரை எழுந்து பார்த்தா வெண்குஷ்ட நிவர்த்தியாக இருக்குது. சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறார். ஒரு மகான் பிறக்க போகிறாருன்னு சொன்னது பிறந்துட்டார் போல இருக்குன்னு ஊர் காவலனை கூப்பிட்டு யாருன்னு பார்த்துட்டு வாங்கன்னா அந்த பையன் அழைச்சின்னு வராரு. இவரை ஊர் வழியில் இருந்தாங்க அவங்கன்னு சொல்லி அழைச்சிட்டு வரும்போது இந்த மாதிரி குழந்தை பிறந்திருக்கு, நீங்கள் தான் பெயர் வைக்கணும்னு விசார சர்மன்னு பேர் வைக்கிறார். விசார சர்மன் பேர் வச்சுட்டு அந்த காலத்தில் 360 பிராமணர்கள் இருந்தான்னு சொன்னாலே அந்த 360 பிராமணர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே வந்து அவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா யஜ்யம் பண்ணுறது, ஹோமங்கள் பண்ணுறது, அதுதான் வேலை அவங்களுக்கு. அப்போ நமக்கு சாப்பாட்டுக்கு வழி வேணும், சாப்பாட்டுக்கு யாஜகம் எங்கேயும் போய் கேட்க முடியாது. சாப்பாட்டுக்கு வழிக்கும் போது மன்னர் என்ன பண்ணுறார், எல்லாருக்கும் ஒரு பசுமாடு கோதானம் கொடுக்குறார். கோதானம் பூமி தானம், வாழறதுக்கான வீடும் நம்ம சாப்பிட்றதுக்கான உதவுறதுக்கான பசுமாடும் பால் கறந்து விற்று அதில் தான் அப்படியே பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த காலத்தில். அப்படி இருக்கும்போது இந்த 360 மாடை நான் மேய்க்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வாங்கிக்கிறார். யாரை யஜ்ஞத்தை வாங்கிக்கிறார். அவர் வாங்கிக்கும் போது அவர் 360 மாடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது 3 வயசு வரைக்கும் சண்டிகேஸ்வரருக்கு அந்த குழந்தையானது அப்படியே இருக்கார். 3 வயசுக்கு அப்புறம் அவர் நானும் கூட அப்பா கூட போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி வரும்பொழுது பக்கத்தில் மண்ணியாற்றங்கரை ஓடிட்டு இருக்கு. அந்த மண்ணியாற்றங்கரையில் என்ன பண்ணுறார், மணலை குவிக்கிறார், சிவலிங்கமாக மாறிடுறது. சிவலிங்கமாக மாறினது அவருக்கு ஒரு அதில் ஒரு சிவன் மேலே ஒரு பெரிய ஒரு அலாதி அன்பு ஏற்பட்டு போயிட்டு என்ன பண்ணிடுறார், அங்கே இருக்கிற தர்பம் நிறையா இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரையெல்லாம் தர்பம் நிறையா இருக்கும். தர்பம் எடுத்து அப்படியே கீழே அறுத்து போட்டு உட்காந்துக்கிறார், தியானத்தில் உட்காந்துறார். ஒரு ஒரு பசுமாடாக வந்து அந்த மண்ணாக பிடிக்கப்பட்டிருக்கிற சிவனுக்கு அபிஷேகம் ஆகுது. இவர் கண்ணுக்கு சிவலிங்கமாக தெரியுது, மற்றவங்களுக்கெல்லாம் மண்ணாக தெரியுது. இதை பார்த்தோன்னே ஊருக்காரங்கெல்லாம் போய் அவங்க பையன் இந்த மாதிரி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவர் ஒரு ஒருத்தரையும் கேட்குறார், ஒருத்தரையும் ஒரு ஒரு மாதிரியான ரீசனை சொல்லி தப்பிச்சுக்கிறார். ஒரு 6 வயசு இருக்கும்பொழுது இதை வந்து ஒரு பெரிய ஆள் பார்த்துட்டு இது மாதிரி உங்கள் பையன் அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்கான் மண்ணுக்கு, இதை நீங்கள் இப்படியே விட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப சங்கடம் அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது ஊர் மக்கள்லாம் திரண்டு வராங்க. வந்து பார்த்தா ஒரு சர்க்கிள் மாதிரி ஒன்று ஏற்படுத்திக்கிட்டு அதுக்கு நடுவில் சிவலிங்கத்தை குவிச்சு தியானத்தில் உட்காந்துருக்கார். ஒரு பசுமாடாக வந்து தானாக பால் சுரந்து தானாக அபிஷேகம் ஆகுது. அப்படி ஆகும்பொழுது என்ன ஆகுது, அவங்க அப்பா வந்து அந்த தியானத்தை கலைக்கிறதுக்கு வரார். கலைக்க வரும்போது தன்னை கீழே போடுற தர்பை எடுத்து யாரோ நம்ம தியானத்தை கலைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தர்பை எடுத்து அடிக்கிறார். அடிக்கும்போது அது மழுவாக மாறி அப்பா காலை துண்டிச்சிடுறது. மழுவுன்னா கோடாரி, கோடாரியை மாதிரி துண்டிச்சது தான் பரமேஸ்வரான்ட்டு கீழே வர்றார். கீழே வந்தோடனே பார்த்தா கண்ணை திறந்து பார்க்கும்போது அப்பா வெட்டிட்டோமேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறார். அப்போ தான் என்ன பண்ணுறார், பரமேஸ்வரர் காட்சி கொடுக்குறார். சுவாமி அம்பாள் விஷபாவோட காட்சி கொடுத்து உன் தவத்துக்கு மெச்சினேன், என்ன வேணும் உனக்கு கேள் அப்படிங்கிறார். அதாவது இடையூறு பண்ண தன் தந்தை என்று தெரியாமல் இருந்தும் காலை வெட்டிட்ட நீ, தர்பையானது உன்னுடைய அந்த தவ வலிமையால் தர்பையானது கோடாரியாக மாறிடுச்சு, உன் தவத்துக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறார், உன்னுள் ஒருவனாக இருக்கணும்னு கேட்டுக்கிறார். உன்னுள் ஒருவனா சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு சண்டிகேஸ்வரர் தரிசனம் பண்ணாதான் சுவாமியை பார்த்த பலன், அந்த சிவாலயம் சென்ற பலனானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறார். உன் தகுதிக்கு மீறின ஒரு ஆசை இல்லையா அப்படின்னு கேட்குறார். தகுதியாக இருக்கிறதுனால தான் என்ன நீ தரிசனம் பண்ண, என்ன ஒரு மானிட பிறவியான என்ன நீ இங்கே வந்து பார்க்க வந்திருக்கீங்கன்னு திருப்பி சுவாமியை கேள்வி கேட்குறார் அவர். சுவாமி ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன பண்ணுறார், அந்த 6 வயது சிறுவன் அப்படியே மடியில் உட்கார வச்சு தன்னுடைய ஜடாமுடி எடுத்து அப்படியே சாத்துறார். அதனால தான் இங்கே சண்டிகேஸ்வரர் அர்த்தநாரியாக இருப்பார். பிறைசூடிய பெம்மான், அதாவது பித்தா பிறைசூடி பெருமானை அருளாளான்னு சொல்லிட்டு பாடியிருப்பார் அவர். அந்த பித்தா பிறைசூடி அப்படிங்கும்போது அந்த சுவாமியோடைய ஜடாமுடியில் என்னென்ன அவயவங்கள்லாம் இருக்குமோ சண்டிகேஸ்வருக்கு அப்படியே இருக்கும் இங்கே. அதனால தான் சண்டிகேஸ்வரர் இங்கே வந்து அர்த்தநாரியாக இருப்பார். ஒரு பக்கம் மானிட உருவமும் ஒரு பக்கம் தெய்வ உருவமும் இருப்பார். சண்டிகேஸ்வரர் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதனால தான் சுவாமிக்கு சண்டிகேஸ்வரர் பிரார்த்தனை பண்ணிக்கிறார். என்ன பண்ணிக்கிறாருன்னா, எந்த சிவாலயம் யார் தரிசனம் பண்ணாலும் என்னை வந்து பார்த்தா தான் உன்னை பார்த்த பலன், அந்த சிவாலயத்துக்கு வந்த பலன். சண்டிகேஸ்வரர் இப்போ என்ன சுவாமிகிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் அப்படின்னா அந்த சண்டிகேஸ்வரர் அந்த பிரார்த்தனை போய் சொல்லணும். இது மாதிரி இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன், இந்த பிரார்த்தனைக்காக வந்திருக்கேன், சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன், சண்டிகேஸ்வரா சுவாமியோடைய ரூபந்தான் சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரர் அந்த பிரார்த்தனையை வந்து நீ தான் நல்ல விதமான சுவாமிகிட்ட சொல்லி எனக்கு நிறைவேற்றி வைக்கணும்னு சொல்லிட்டு சண்டிகேஸ்வரர்கிட்ட பிரார்த்தனை பண்ணால் மட்டும்தான் அந்த பிரார்த்தனையானது நியாயமான பிரார்த்தனையானது கண்டிப்பாக நிறைவேறுங்கிறது ஒரு ஐதீகம் இந்த கோவிலில். அம்பாள் பேர் சகிதேவி. அம்பாள் உதவி பண்ணதுனால இங்கே வந்து சகின்னு ஒரு பேர் நாமதேயம். சகி தேவினா தமிழில் தோழன்னு அர்த்தம், முதல்ல சொன்ன மாதிரி. அம்பாள் இங்கே வந்து தோழியாக இருந்து அனுகிரகம் பண்ணுறா. இங்கே வந்து சண்டிகை ஜென்ம நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம். அவர் பிறந்தது உத்தர நட்சத்திரம். அவருக்கு ஜடாமுடியை சூட்டி பட்டம் கொடுத்ததும் உத்தர நட்சத்திரம். அதனால் சுவாமிக்கு வந்து பதவி தரும் பரமன்னு தமிழில் ஒரு பேர்.
பதவி தரம் பரமம் அப்படிங்கிறதுனா என்னென்ன பதவி, உயர் பதவிகள்லாம் அடையணும் அப்படிங்கிறதவங்களாம் இங்கே பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. மாதம் மாதம் திருக்கல்யாணம் பண்ணிகிட்டு இருக்கோம். எந்த ஒரு சிவாலயத்துலையும் மாதம் மாதம் திருக்கல்யாணமானது நடைபெறாது. வருஷத்தில் 10 நாள் உற்சவத்தில் மட்டும் நடைபெறும். நம்ம சிவாலயத்தில் மட்டும் மாதம் மாதம் திருக்கல்யாணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த உத்தர நட்சத்திரம் திருக்கல்யாணம் பண்ணுறோம். பிரார்த்தனை பண்ணிக்கிறவங்கெல்லாம் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு பதவி உயர்வுக்கு நிறையா பேர் வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவங்க அந்த உயர் பதவியும் அடைஞ்சிருக்காங்க எல்லாருமே. அதே மாதிரி சண்முகர், அதாவது சுவாமி மேலே அப்பாவுக்கு உபதேசம் பண்ணுறார். உபதேசம் பண்ணது பாவம் ஆகிடுறது. அந்த பாவத்தை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்காக சுப்பிரமணியர் வந்து சண்முகர் வந்து இங்கே வந்து தன்னுடைய திருக்கரங்களால் சுப்பிரமணிய நதின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு பின்னாடி இருக்குது அந்த நதியை தானே தூர்வாரி ஒரு மண்டலம் பூஜை பண்ணுறார். ஒரு மண்டலம் பூஜை பண்ணி இங்கேருந்து அம்பாள்கிட்ட வெற்றிவேல் வாங்கிட்டு போகிறார். சிக்கல்ல சக்திவேல், இங்கே வெற்றிவேல். அதனால தான் இங்கே வந்து சண்முகராக இருக்கார். பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், சண்முகரை பார்த்தீங்கன்னா தெரியும், சண்முகராக இருக்கார். வள்ளி தெய்வானை கிடையாது. திருமணத்துக்கு முன்னாடி உள்ள திருக்கோவில் இது. அந்த திருமணத்துக்கு முன்னாடி உள்ளது அப்படிங்கும்போது பிரம்மச்சரியத்தோடு இருக்கார் சண்முகர். இந்த பிரம்மச்சரியத்தோடு இருக்கிறதுனால தான் அவருக்கு வந்து ரொம்ப விசேஷமான அற்புதமான பவர்லாம் இருக்கும் அவருக்கு. அதனால தான் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பிரம்மச்சரியமாக யார் இருந்தாலுமே அவங்களால எல்லாமே சாதிக்க முடியுங்கிறது ஒரு அந்த காலத்துலேருந்து ஒரு பழமொழியாக இருந்துகிட்டு இருக்குது. அதனால தான் இங்கே வந்து சண்டிகை சண்முகர் வந்து அந்த வெற்றிவேல் வாங்கிட்டு கிளம்பும்பொழுது எப்படி போகிறது இங்கேருந்து தெரியலேன்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது இந்திரன் தானே வந்து மயிலாக மாறுகிறார். அதனால தான் இங்கே வந்து வடக்கு பார்த்த மயிலாக இருக்கும். இதே எண்கண் சிக்கல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வனோட இருப்பார் சண்முகர். இங்கே மட்டும்தான் சண்முகர் தனி சன்னதியாக இருக்கார், பாலசண்முகராக இருக்கார். அவர் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கும் போது என்ன வேணும், உன் பாவத்தை விமோசனம் ஆகிடுத்து உனக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது வளரப்பெரிய சஷ்டி திதியில் யாரெல்லாம் என்னை வந்து அனுகிரகம் பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்களோ குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தையானது கிடைக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அதனால் வளரப்பெரிய சஷ்டியில் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களாம் இங்கே வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணி இந்த சந்தனா குழம்பு கொடுப்போம், சந்தனாபிஷேகம் பண்ண அந்த தீர்த்தத்தை கொடுப்போம். தீர்த்தத்தை சாப்பிட்டாங்கன்னா குழந்தை பிறக்குங்கிறது ஒரு ஐதீகம் இங்கே. அதே மாதிரி 2 பைரவர் இங்கே. ஒரு பைரவர் கோஷ்ட பைரவர், எல்லா சிவாலயத்தில் இருக்கிற மாதிரி கோஷ்ட பைரவர். ஒரு பைரவர் வெண்கல ஓசையுடைய பைரவர், கருங்கல் சிற்பத்தில் வெண்கல ஓசை மாடுறது கேட்கும். அதாவது மீனராசிக்கு பரிகார பைரவர், உத்திரடா நட்சத்திரம் மீனராசிக்கு பரிகார பைரவர். தேய்பிறை வளர்பிறை சஷ்டியில் ரொம்ப தேய்பிறை வளர்பிறை அஷ்டமியில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். 2 அஷ்டமியிலுமே நம்ம ஹோமங்கள் கும்ப அபிஷேகங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும். முக்கியமாக அந்த மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப பரிகாரமானது உடனே அந்த பிரார்த்தனைங்கிறது கிளிக் ஆகிடும். அதனால தான் இங்கே வந்து 2 பைரவருக்கு இவ்வளோ உத்திரட்டா நட்சத்திர மீனராசிக்கு பரிகார பைரவர் அவர். கருங்கல் சிற்பத்தில் வெண்கல ஓசையோட பைரவர். எல்லா கருங்கல்லையும் அந்த கருங்கல் சத்தமாக வரும். இங்கே வந்து வெண்கல ஓசை கேட்கும். இந்த கருங்கல் பைரவரில் மட்டும் வெண்கல ஓசை கேட்கும். மாடக்கோவில். அடுத்தது பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம். திருஞான சம்பந்தர் 10 பாட்டு பாடியிருக்கார். ரொம்ப அற்புதமான பாட்டு 10 பாட்டுமே. இங்கே அதே மாதிரி கோவில் எல்லா விசேஷமும் நடந்துட்டுருக்கு. மாதா மாதம் என்னென்ன விசேஷங்கள்லாம் ஒரு கோவிலில் உண்டோ எல்லாமே நடந்துட்டுருக்கு. ஆருத்ரா அபிஷேகம், 6 அபிஷேகத்தில் 5 அபிஷேகம் உள் புறப்பாடு, கடைசி அபிஷேகம் ஆருத்ரா மார்கழி மாதம் மட்டும் புறப்பாடு. பஞ்சமூர்த்தி அபிஷேகம் மாதா மாதம் பஞ்சமூர்த்தி அபிஷேகம், உத்தர நட்சத்திர பஞ்சமூர்த்தி அபிஷேகங்கள், திருக்கல்யாணம் நடந்துட்டுருக்கு. பங்குனி உத்தரத்தில் பஞ்சமூர்த்தி புறப்பாடும் வச்சுருக்கோம் கோவிலில். அதனால் எல்லாருமே அவனருளாலே அவன் தாள் வணங்கின்னு சிவபுராணத்தில் வாக்கியம் வரும். என்ன வாக்கியம்? அந்த வாக்கியத்துக்கு என்ன பலன், வார்த்தைக்கு என்ன பலன் அப்படின்னா, சுவாமியோட அனுகிரகம் இருந்தால் தான் நம்ம ஒரு விஷயத்தை செய்ய முடியும். ஒரு கோவிலுக்கு போகிறதோ, இல்லை ஒரு சுவாமி தரிசனம் பண்ணுறதோ, இல்லை அங்கே போய் அர்ச்சனை பண்ணுறதோ, அந்த கோவிலுக்கு போகணுங்கிறதோ சுவாமியோட அவனருளாலே வணங்குறான், சுவாமியோட அனுகிரகம் இருந்தால் வர முடியும். அது மாதிரி இந்த வீடியோ மூலயமா யாராருக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லை, யாராருக்கெல்லாம் வேலை சம்மந்தமாக பிரச்சனை இருக்குது, உயர் பதவி யாராருக்கெல்லாம் வேணுமோ, உயர் பதவி அப்படிங்கிறது வேலை மட்டும் கிடையாது, திருமணம் ஆகிறது ஒரு உயர் பதவி, குழந்தை பிறக்கிறது உயர் பதவி, வேலைக்கு உள்ள உயர் பதவி, அப்படி உயர் பதவிகள் நிறையா இருக்குது. உயர் பதவி, வேலையில் தடை இருக்குது, சீனியரால் தடை, எனக்கு மேனேஜரால் தடை, அப்படியெல்லாம் எந்தெந்த பிரார்த்தனை இருக்கோ நியாயமான பிரார்த்தனையாக வந்ததுன்னா இங்கே கண்டிப்பாக இங்கே வந்து சங்கல்பம் பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு போனீங்கன்னா அந்த பிரார்த்தனையாக நிறைவேறும். உத்தர நட்சத்திரத்தில் வரணும், இல்லைன்னா மாதம் மாதம் உத்தர நட்சத்திரம், இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வார வாரம் தொடர்ந்து ஒரு 5 வாரம் 7 வாரம் வரணும் அவசியம். வரத்துக்கு முன்னாடி குலதெய்வத்தை போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வரணும். குலதெய்வத்தை அனுகிரகம் இருந்தால் தான் நம்ம ஒரு காரியமான சித்தி அடையும். எப்படி நம்ம எப்படி மகா கணபதியை பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு காரியம் செய்கிறோமோ அது மாதிரி குலதெய்வம் அனுகிரகம் இருக்கணும். அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணிக்கணும்னா அந்த பிரார்த்தனையானது சீக்கிரமாக நம்ம நிறைவேறும். அதனால் யார் வரதாக இருந்தாலும் குலதெய்வத்தை அனுகிரகம், குலதெய்வத்தை உங்கள் முறைப்படி குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிவிட்டு ஆலயத்தை வந்திருந்து அனைத்து வித நன்மையும் அடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. உமா கோமலஹஸ்தாபியாம் சம்பாவிதலாடம் ஹிரண்யகுண்டலம் வந்தே குமாரம் புஷ்கரம் ஸ்ரஜம்.
ஆதிகாலத்தில் சண்டிகேஸ்வரருடைய அப்பா அம்மா தங்கியிருந்த வீடு, சண்டிகேஸ்வரர் பிறந்து வளர்ந்த வீடு இந்த கோவிலுக்கு தெற்கு புறத்தில் ஊருக்குள்ள அமைந்திருக்கு. இப்பொழுது இது ஆலயமாக கைலாசநாதர் திருக்கோவிலாக அமையப்பட்டிருக்கு. புராண காலத்தில் இங்கு சிவன் சண்டிகேஸ்வரருக்கு சிவலோக பதவியை தந்ததால இவருக்கு சிவலோகநாதர் என்ற தன்மையில் இந்த கைலாசநாதர் திருக்கோவிலானது விளங்கியிருக்கு. ஒரு மனிதன் நேர்மையான முறையில் தர்மத்திற்காக அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் மட்டுமே இவ்வாலயத்துக்கு வர முடியும். யார் ஒருவருக்கு நல்ல விஷயங்களை செய்வதற்கு உயர் அதிகாரிகளால் ஏற்படும் இன்னல்களை நிவர்த்தி செய்வதற்கும் இவ்வாலயத்துக்கு வந்து வழிபடலாம். மீண்டும் உங்களை நான் வேறொரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.